சபாநாயகர்களே கௌரவ பிரதம அவர்களே பிரதம அமைச்சரும் கல்வி உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சருமான மாண்புமிகு கலாநிதி கருணி அமரசூடி அவர்களை என்று கேட்பதற்கு இலங்கையில் சிங்கள மக்களைப் போல தமிழர்களும் வரலாற்று அடிப்படைகளை கொண்ட இந்த மண்ணுக்கு பூர்வீகமான சொந்த உரித்து கொண்ட தேசிய இனமாகும் விஜயனும் தோழர்களும் இந்த நாட்டுக்கு வரும் முதலே பஞ்ச ஈச்சரங்களுடன் நாகர்களாக இயக்கர்களாக தமிழர்கள் ஈழத்து மண்ணில் வாழ்ந்து வந்தார்கள் என்பதை மகாவம்சம் முதல் ஆய்வாளர்கள் வரை குறிப்பிடுகிறார்கள் போர்த்துக்கேயர் ஒல்லாந்தர் ஆங்கிலேயர் இந்த மண்ணை வெண்வளைப்பு செய்து அதிகார ஆட்சி செய்த போதும் தமிழர்கள் தீரத்துடன் அவர்களுக்கு எதிராக போராடியுள்ளார்கள் குறிப்பாக வடக்கு கிழக்கு மண்ணில் அரசுகள் அமைத்து சங்கிலியன் பண்டாரவண்ணியன் பரராஜசேகரன் போன்ற மன்னர்கள் தீரத்துடன் தாயக தேசத்திற்காக போராடியுள்ளனர் நல்லநாச்சி போன்ற பெண் சித்தரசர்களும் இந்த மண்ணின் விடுதலைக்காக போராடி தங்களை அர்ப்பணித்து அர்ப்பணித்தவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளின் பிற்பாடு அநாகரிக தர்மபால டிபி ஜாஜா போல ஆறுமுக நாவலரும் சைவத்தையும் தமழையும் காக்க போராடியுள்ளார் ஆனால் இலங்கையில் உள்ள கல்வியமைச்சின் பாடத்திட்டங்களில் தமிழர் வரலாறு திட்டமிட்டே மறைக்கப்பட்டு வருவதை அவதானிக்க முடிகிறது வரலாறு சித்திரம் போன்ற பாடங்களில் தமிழ் மன்னர்களின் பெயர்கள் அக்கால லட்சுமிகள் கல்வெட்டுக்கள் திட்டமிட்டே மறைக்கப்பட்டுள்ளன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் தமிழ் வரலாற்று பாடநூல்களில் தமிழரின் வரலாறு ஓரளவுக்கேனும் குறிப்பிடப்பட்டிருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுகளில் இலவச பாடநூல் வழங்கும் திட்டம் உருவாக்கப்பட்ட பின் தமிழர்கள் வரலாறு திட்டமிட்டே மறைக்கப்பட்டும் அழிக்கப்பட்டும் வந்துள்ளதை காண முடிகிறது கடந்த யுத்த காலங்களை பயன்படுத்தி சங்கிலியன் பண்டாரவண்ணியன் நல்லனாட்சி எல்லாளன் போன்ற தமிழ் மன்னர்களின் வரலாறு இல்லாதழிக்கப்பட்டுள்ளதை அமைச்சர் அறிவாரா ஒன்று இலங்கையின் விடுதலையில் தீரத்துடன் போராடிய தமிழ் மன்னர்களின் வரலாறு பாடநூல்களில் உட்புகுத்தப்படுமா இரண்டாவது கல்வி திட்டத்தில் வரலாற்று பகுதியில் தமிழர் வரலாற்றுக்குரிய தனி அங்கீகாரம் வழங்குவதில் என்ன தடை இருக்கிறது மூன்று தமிழர் வரலாற்றின் இலட்சினைகள் கல்வெட்டுக்கள் ஓலைகள் இந்நாட்டில் பாதுகாப்பாக பயணப்படுகின்றதா நான்கு சங்கிலியன் பண்டாரவண்ணியன் நல்லனாச்சி எல்லாளன் போன்ற மன்னர்களின் வரலாறுகளை தமிழ் வரலாறு சித்திர பாடங்களில் இருப்பதற்கு தங்களால் உறுதிப்பா உறுதிப்பாடு தர முடியுமா கரு கதாநாயகத்துவனி பத பதவி பிராஷனே தனட கிரியாத்மகவன இத்தியாச விஷய தனட கிரியாத்மகவன இத்திஹாச விஷய நிர்தேசத்துல දෙමල जाතික රජ्यවරूන් පිළිබඳ अන්තර්ගත කර ඇත දवන ශ්‍රේණී හත්වෙන පාඩ मेंही යාපනය සහवा्यवරූ පිළිබධ පරි්චේයක්ෙන්ව ඇත එමෙන්ම ද වන ශ්‍රණීය දහවැනි පාඩ में පන ාපනය राජධානය පිළබඳ පරි්චේදයක් වෙන්වී ඇති අතර එහි සංखිලී राජ्य साමය පිළිබඳ अන්තර්ගත්ත වී ඇත ගरුकाතානායකතුමනි නවාධ්‍යාපන ප්‍රතිසංස්කරන යටते අපි දැනට हाයවැනි වසරට इतिहा से පිළිබध අලුත් නිර්දේශයනුව සකස් කරගෙන තියෙනවා. එතන සහය වෙන ශේණයේ සංකිලී රජුගේ රජමාලිගේ පින්තූරයක්ද අන්තර්ගත කර ඇත.